அன்னபூரணி யார்? அந்த அன்னபூரணி அம்மனுடைய அவதாரம் தான் அந்த அன்னபூரணி. பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, அன்னபூரணி அப்படின்னாலுமே எத்தனை மகத்துவம் வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் அன்னபூரணினா ஏதோ யாரோ அப்படின்லாம் ஏதோ பலவிதமான குழப்பமான கதைகள் இருக்குது. அதெல்லாம் எதுவுமே இல்லை. நேராக விஷயத்துக்கு வரேன். அன்னபூரணி அப்படின்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க அது மகாலட்சுமி அப்படின்னு. அன்னபூரணி மகாலட்சுமி அல்ல, அன்னபூரணி அம்மன் தான். அன்னபூரணி அம்மன்னா யாரு? பார்வதி தேவியோடைய ஒரு அம்சம் தான் அன்னபூரணி. அன்னபூரணி லக்ஷ்மி அப்படிங்கிறது இல்லை. அன்னபூரணி அப்படிங்கிறது அதாவது பார்வதி தேவி இருக்காங்க இல்லையா, அந்த பார்வதி தேவியோட ஒரு அம்சம். அதனால தான் அம்மன் அப்படின்னு சொல்லப்படுறது, லக்ஷ்மியில சேராது. அன்னபூரணியுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா காசி தான். பிரதானமாக காசியில தான் இருக்காங்க. காசி அன்னபூரணின்னு எல்லாரும் சொல்றதும் காசிக்கு போன எல்லாருக்கும் தெரியும். நிறைய வரலாற்று கதைகள்லாம் அந்த அன்னபூரணியை பற்றி வரலாற்று கதைகள்லாம் இருக்குது.